வணக்கம் நண்பர்களே. பொய் அப்படின்றது வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து மிக பாரதூரமான விளைவுகளை தனிநபருக்கும் சமூகத்துக்கும் நாட்டுக்கும் ஏற்படுத்தும் அப்படின்றதுக்கு பிரான்ஸில் வந்து ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. பிரான்சின் பதிமூன்று வயது சொன்ன ஒரு பொய் தான் ஒரு ஆசிரியரை வந்து படுகொலை செய்ய காரணமாக அமைந்ததோட உலக நாடுகள் பலவற்றிலும் ஒரு பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தி இருந்தது. இது ஏற்கனவே நடந்து முடிந்த ஒன்று, இப்போதான் நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கின்றது. இது பாரிஸில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம் ஒன்றில் தான் ஒரு வரலாறு பாடவேளையின் போது சாமுவேல் பட்டி அப்படின்ற ஆசிரியர் முகமது நபியின் நிர்வாண படங்களை காட்டியிருப்பதாகவும் இஸ்லாமிய மாணவர்கள் வகுப்பறையை விட்டு வெளியேறலாம் அப்படின்னு சொல்லி கூறியதாக பதிமூன்று வயது மாணவி, ஒரு இஸ்லாம் முஸ்லீம் மாணவி தன் தந்தையிடம் கூறியிருக்கின்றார். ஆனால் உண்மையில் என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், இந்த மாணவி தான் சரியாக ஸ்கூலுக்கு போகாமலும் சரியாக படிப்பில் இல்லாமல் இருந்தபடினால இவாக மட்டும் வெளியேற சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்ற ஒழிய அங்கே எந்த ஒரு படமும் காட்டப்படவும் இல்லை, முகமது நம நபி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விடயமும் செய் சொல்லப்படவும் இல்லை. ஆனால் அவ வந்து என்ன ஆசிரியர்கள் இருக்கிற வெறுப்பில் தந்தையிடம் வந்து அந்த மாதிரி சொல்லப்படுகிறார். அதுக்கு பிறகு என்ன இருக்குன்னா, தந்தை வந்து டக்குன கோபமாக வந்து ஒரு வீடியோவை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் போதும் இந்த மாதிரி ஆசிரியர் இப்படி சொல்றார், இதெல்லாம் பிழை இல்லைன்னு சொல்லி அந்த ப பாடசாலையிலும் வந்து புகாரும் கொடுத்திருக்கின்றார். ஃபேஸ்புக் இதில் சமூக வலைத்தளங்களிலும் ஒரு வீடியோவை போட்டிருந்தார், இப்படி ஒன்று நடந்திருக்கு, இந்த மகள் வந்து சொல்றா அப்படின்னு சொல்லி. அந்த வீடியோவை பார்த்த ஒரு தீவிரவாத ஒரு தீவிரவாத மத சிந்தனை உள்ள ஒரு நபர், ஒரு பதினெட்டு வயது நபர் ஒருவர் பத்து நாளுக்கு பிறகு அந்த ஆசிரியரை பார்த்து அவருடைய தலையை வெட்டி கொடூரமாக கொன்றிருந்தார். ஆனால் அந்த இடத்துலயே அந்த தீவிரவாதியும் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். இது வந்து தெரியாமல் நடந்தன்ற மாதிரி தான் இன்று வரைக்குமே சொல்லப்படுகின்றது. ஆனால் இது சம்பந்தப்பட்ட நேரடியாக ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கல. அதாவது என்ன, தந்தை வந்து சாதாரண, அதாவது என்ன ஒரு கேஷுவலாக தான் போட்டிருந்தார் போட்டிருந்தார் சோசியல் மீடியாவில் வீடியோன்னு சொல்லியும் அதை யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு இந்த மாதிரி செஞ்சிட்டார் அப்படின்ற மாதிரி தான் இன்று வரைக்கும் இருக்குது. ஆனால் இப்போ பிரச்சனை அது இல்லை, அந்த மாணவி வந்து பொய் சொன்னதால தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. அதாவது ஆசிரியர் வந்து மாணவியை தொடர்ச்சியாக கண்டித்து வந்திருக்கிறார் மாணவி என்ற பிரச்சனைகள் சம்பந்தமாக. அப்போ ஆசிரியர் வேணுமென்று தன் தந்தையத்தை வந்து இவ வந்து பொய்யாக சொல்லி அந்த தந்தையும் வந்து அப்படி ஒரு விஷய விஷயத்தை போட்டு அதுக்கப்புறம் அந்த நாற்பத்தெட்டு வயசான தந்தையும் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு. சமூக வலைத்தளங்களில் அந்த பரவ அந்த செய்தி வந்து மிக பெரிய அளவில் பரவப்பட்டிருந்தது. அவைண்ட மதம் சார்ந்தாக்கள் நம்பிக்கை கொண்டவர்களிடம் வந்து பரவப்பட்டு ஒரு பதினெட்டு வயதுடைய ஒரு அகதி தீவிரவாதியாக மாறி அந்த தலையை வந்து வெட்டியிருந்தார். இதுதான் நடந்தது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த பாடசாலையில் வகுப்புகளில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் படி அந்த வகுப்பில் இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து என்ன சொன்ன சொன்னால், ஆசிரியர் கார்ட்டூன் சம்பந்தமாக கூறும்போது அந்த மாணவி வந்து வகுப்பிலேயே இல்லை அப்படின்னு சொல்லியும், ஆசிரியர் யாரையும் வகுப்பை விட்டு வெளியேறும்படி கட்டாயப்படுத்தவில்லை அப்படின்னு சொல்லியும் போலீசாரிடம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதுக்கு பிறகுதான் அந்த மாணவி வந்து வேணுமென்றே கோத்து விட்டது வந்து தெரிய வந்திருக்கின்றது. பிரான்ஸில் நடைபெற்ற இந்த வழக்கின்ற பொய் சொன்ன அந்த சிறுமியின் தந்தையான தந்தை தொடக்கம் அந்த எட்டு பேர் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் முடிவு செய்திருக்கின்றது.
அ மகளுக்கு கடந்த ஆண்டே வந்து பதினெட்டு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு தான் இருக்கின்றது. அதேபோல அவ மீண்டும் குற்றச்செயலில் ஈடுபட்டால் மட்டும்தான் சிறை செல்ற வகையில அந்த தண்டனை வந்து அ சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட சென்டெ சென்டென்ஸ் அப்படின்ற வகையில தான் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்றவர்களுக்கு பதினெட்டு மாதங்கள் முதற்கம் பதினாறு ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டத்தரணிகள் கோரியிருக்கின்றார்கள். இன்னும் விசாரணைகளோட அடுத்தடுத்த கட்டங்களில் தான் இதில் வந்து தெரியும். அ இப்போ யோசிச்சு பாருங்கள், ஒரு ஒரு பெண்ணின் ஒரு பொய் எவ்வளோ பாரதூரமாக போயிருக்கு அப்படின்னு சொல்லி. அ இதுதான் உலகம். அ மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி.